ஹாய், நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா ஒரு மார்க்கெட்டு. அரபியில் வந்து சூக்குன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சூக் அல் ஜுபைல்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கேன் நான். கிட்டத்தட்ட 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு இது இதோடைய பரப்பளவு. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பெரிய கிரவுண்டு போல் இருக்கும். இது எங்கே இருக்குன்னா sharjha, UAE இதான் பெரிய சூக்குன்னு கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட வந்து 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில். துபாயிலையும் இருக்குது, பட் இருந்தாலும் துபாயோட இது கொஞ்சம் பெருசு. இது பெரிய சூக்கு. இது பார்ப்போம். இதான் என்ட்ரன்ஸு, உள்ள போயிட்டுருக்கோம். இது ரைட் ஹேண்ட் சைடு வந்து மீட்டு, அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபிஷ்ஷு, இது எல்லாம் உள்ள இருக்கும். இது நம்ம மீட் செக்ஷன் போகிறோம் நம்ம. இந்த சைடும் இந்த சைடும் ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் இது சிக்கன் ஃபஸ்ட்டில் இருக்கும். அந்த இந்த சைடு வந்து இறைச்சி, இந்த அப்புறம் இந்த சைடு இது மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி எல்லாமே இருக்கும். ஊர்வனை பரப்பனை எல்லாமே உண்டு. இது ஃபஸ்ட்டில் வந்து கோழி நினைக்கிறேன், கோழி தான்.
हाँ भाई, फ्रेश है, पूरा फ्रेश है। हाँ?
கம்மாதா கம்மாதா
18 درهم.
18 ஃப்ரெஷ்ஷா?
Fresh.
Liver liver.
Liver 8 درهم.
இது என்னன்னா கால், மாட்டுக்கால், ஆட்டுக்கால் எல்லாம் சூப் வைக்கிறதுக்கு எல்லா ஐட்டமும், லிவரு, ஆல் ஸ்பேர் பாக்ஸ் எல்லாமே தான். என்ன ஓ கால்லாம் எவ்வளோ அடி வைக்கிறான் பாருங்க, அப்படி இருக்கும் கால்லாம். இப்போ நம்ம fish செக்ஷன் போகிறோம். ஃபிஷ் இது தனியாக இருக்கும். அந்த fish செக்ஷன் இது இந்த சைடு மட்டன், இந்த சைடு மீன் வரும். அதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இறாலு எல்லாம். ஆனால் இது ஃபிக்ஸ்டு, இது எந்த இதுவுமே கிடையாது இதில். ஏன்னா இந்த செக்ஷன் என்னன்னா, இந்த ஃபிஷ்ஷை வாங்கின பிறகு இங்கே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது கொடுக்குற இடம். இது கிலோவுக்கு வந்து 4 ரூபா, அரை கிலோவுக்கு 2 ரூபா அப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம கையில் கொடுத்துருவாங்க அழகாக. ஏன்னா அதை அதுக்கப்புறம் கொடுத்த பிறகு இது இருக்குது, நம்பரு டோக்கன் மாரி கொடுத்துருவாங்க. இந்த இது மாரி ஸ்க்ரீனில் வரும் நம்பர் கொடுத்து நம்பர் ஒன்று கூப்பிடுவோம். நம்ம இந்த இருக்குல்ல ஸ்க்ரீன், இந்த நம்பர் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கவுண்டரில் போய் நம்ம போய் வாங்கிக்கணும் ஃபிஷ்ஷு, மீனை. இது இந்த செக்ஷன் வந்து கருவாடு அந்தளவுக்கு இல்லை. கருவாடு செக்ஷன் இருக்குது. அதுவும் அப்படி தான், அதுவும் ஃபிக்ஸடு தான் உங்களுக்கு.
ஏட்டா இது ஜேரி எவ்வளவு?
6.
6 ரூபா கிலோவா?
എത്ര?
இது இன்னும் இப்போ வந்ததா? டுடே வந்ததா? இப்போ வந்ததா? ஓகே, ஆஃப் கிலோ கொடு.
ആ പേയ്മെന്റ്
இது கேட்டா ஆஃப் கிலோ கொடு. Half kilo.
Half kilo.
ஆ ஏன்
അത് കിലോ 47. വേറെ എന്നാ ഉണ്ട്?
அது மாதிரி
ഹാഫ് കിലോ
இல்லை. எத்தனை நிற்கும்? எத்தனை நிற்கும் அதில்? கனி
എന്താണ്? ഇല്ല ഇല്ല, കളഞ്ഞാൽ സൂപ്പർ വേണം. ഒരെണ്ണേ ഉള്ളെന്നേ.
சரி ஓகே. இது மாதிரி
മതിയോ? വേറെ എല്ലാം വേണം.
வேறு எதுவும்?
ക്ലീൻ ആക്കണം.
ஆ க்ளீனாகி கொடு. ஓ அதுக்கு பைசாவா?
ആ, അത് കിലോയ്ക്ക് 4 രൂപ, അര കിലോയ്ക്ക് 2 രൂപ.
அதுக்கு எவ்வளோது? ஓ 5 ரூபாவா? இது எவ்வளோ இறால்? இது எவ்வளோது?
അത് കിലോ 23. ചേട്ടാ ഇതോടെ വേണമെങ്കിൽ കൊണ്ടുപോക്കോ. ലോക്കൽ ഫുഡ് നല്ല മീനാണ്, വിലക്കുറവാണ്. ഇപ്പോൾ വേറെ മേടിച്ച് മറ്റേ ഇത് 15 രൂപ ഉള്ളു കിലോ.
சரி ஓகே, இது மதி சேட்டா, அது மதியா?
മുള്ളം കൂടെ മുള്ളം.
பைசா கேட்டேன்.
ഇല്ല ഇല്ല തരാം, ബില്ല് തരാം. ഒരു ബില്ല് അടിച്ചിട്ട് അടുത്ത ബില്ല് അടിക്കാൻ പറ്റും.
ஓகே ஓகே.
ഒരു
இது இது வேண்டாம் வேண்டாம், க்ளீன் வேண்டாம். யா நம்ம இங்கே கேஷாகவும் கொடுக்கலாம், கார்டும் யூஸ் பண்ணலாம். கிரெடிட்.
என்னடா இது? கம்மாதா வஹத் வஹத் கம்மாதா ஆ வஹதா Plate.
20 dirham. 20 dirham. Plate.
ஆ ஆ ஆ மட்டனா beef R Beef?
No beef. السلام عليكم.
இதான் பிக்கப்பு. இந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல டிவியில், இதான் நம்ம டோக்கன் நம்பர். இந்த நம்பரு இந்த வாங்கிக்க வேண்டியதுதான். இது இந்த செக்ஷன் வந்து கிரில் செக்ஷன். இது ஃபிஷ்ஷை வாங்கி கிரில் பண்ணுற ஏற்கனவே ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு கிரில் ஒரு 5 மினிட்ஸு 10 மினிட் டைம் கொடுப்போம். அந்த இது வெயிட்டிங் ஏரியா. இது பக்காவாக இங்கேயே கிரில் பண்ணி இங்கேயே சாப்பிடலாம், இங்கேயே எடுத்துகிட்டு போயிடலாம் நம்ம. இங்கே கொண்டு விடுவாங்களா? சரி.
இப்போ நம்ம ஆப்போசிட்டுக்கு போகிறோம். இது வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். இது நான் இது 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 தனி செக்ஷன், இது ஆப்போசிட் உள்ளது. நான் இங்கே வந்து உங்களுக்கு இதில் வந்து இது பார்கெனிங் இருக்குது. அதாவது நம்ம கூட குறைச்சி இருக்கும் அமௌண்ட்டு, எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். கடைக்கு தகுந்த மாதிரி இது மீன் மார்க்கெட் மாதிரி இருக்காது. இது ஏற்றத்தாழ்வு இருக்கும் ப்ரைஸு, அங்கே கூட இங்கே குறைச்சா அப்படி இருப்பான். கூப்பிடுவானு ஃபுல்லாக மலையாளி தான், அவனுக்கு தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க தான் ஷாப் அதிகமாக வச்சுருக்காங்க மலையாளி.
ஆ சேட்டா.
ஆமாம், இந்த சைடு பேக் சைடு வந்தோம்னா நட்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் அந்த சைடு இருக்கும். பேரிச்சம்பழம் பரவாயில்ல, கொஞ்சம் ரீசனபிளான ப்ரைஸு. மற்ற கடைக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ பஸ்.
ஃப்ரெஷ்ஷு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ
क्या ले भाई? அது चाहिए बोरो वाला।
நான் அப்படின்னா வரா சேட்டா. இது சுகர் கேன் எவ்வளோது? சிறியது சுகர் கேன் ஜூஸுக்கு எவ்வளோது?
6 8.
ஆமாம்.
ஓகே, அவ்வளோதான் இது. இது நடந்து இது பார்க்குறதுக்கு எப்படியும் 45 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அப்பா.
वो तुमको लगता है कि उसका वाइफ।